ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த நேரம் என்னன்னே தெரியலங்க. நம்ம மல்லிக்கு போதாத காலமும் என்னவோ தெரியல. அவங்க எடுத்து வைக்கிற அடுத்தடுத்த அடி அவங்களுக்கு பெரிய இடி மாதிரி விழுதுங்க. அதனால் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க அடுத்த அடி எடுத்து வைக்கணும்னு நினச்சாலும் அப்படியே முட்டுக்கட்டை போட்டு அந்த இடத்துல நின்றுறாங்க. அதுக்கு காரணம் எல்லாமே இந்த ரேணுகா தான். ரேணுகா என்னைக்கு அவங்க வாழ்க்கையில் அடி எடுத்து வச்சாங்களோ அன்னையிலேருந்து பேரிடியாக விழுது நம்ம இவங்களுக்கு. ஏன்னா அவங்க பண்ணுற பாடு அப்படி. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவங்க வந்து எப்படியாச்சும் நம்ம விஜய் கூட சேர்ந்து வாழ்ந்தால் போதும், நமக்குன்னு ஒரு குழந்தை, அந்த குழந்தை நம்ம வெண்பா குட்டி இருக்கா, அதுவே போதும். வந்து சாப்பிட்டியா, தூங்குனியா, நல்லா இருக்கேன்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களா விஜய், அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துக்கிட்டு இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதியில் நேராக போயிருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் ஒரு இடி உழுந்த மாதிரி வந்தா பாருங்க ரேணுகா. அன்னையிலேருந்து ஹார்ட் ஸ்டார்ட் ஆச்சுங்க அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கு. ஒவ்வொரு நாளும் ஹார்ட் அட்டாக்கு. உண்மையிலேயே ஹார்ட் அட்டாக் வர்றவங்களுக்கு கூட ஒரு நிமிஷம் தான் வருது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பொசுக்குன்னு உயிரும் போயிடுது, அவங்கள காப்பாற்றியும் காப்பாற்றிடுறாங்க. இது இல்லைன்னா அது டைஸ் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் இந்த மல்லிக்கு மட்டும்தான் எடுக்கிற எல்லா இதுவுமே தோல்வியிலேயே முடியுது. அப்படிதான் இப்போ அவங்களுக்கு வந்த பேரிடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரேணுகா பண்ண வேலைனால இப்போ அவங்க வாழ்க்கையே சீரழிஞ்சு போயிருக்கு. அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னொரு பக்கம் அவ வேற தொலைஞ்சு போயிட்டாளா, அவளை தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தனா அங்கே ஒரு கூத்து. ஐயோ எதுக்கு தான் இவ இப்படி பண்ணுறாலோ தெரியல அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அங்கே வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க மல்லியை. என்ன மல்லி, உன்னால் ஒரு விதை கூட பார்த்துக்க முடியாதா? நான் தான் வெளில போயிட்டேன், உன்னாலே பார்த்துக்க முடியாதானே? ஏங்க நானும் உங்கள் கூட தானேங்க வந்தேங்க அப்படின்னா, நான் உன் கூட வந்தா நீ வந்து நான் வீட்டில் இருக்கேன், ரேணுகாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீ சொல்ல வேண்டியது தானே. அதை விட்டுட்டு என்ன நீ எங்கே பார்த்தாலும் என் கூடயே வந்துடுற, ரேணுகா மேலே உனக்கு அக்கறையே இல்லை, அதுதானே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிட்டு இருக்காரு. என்ன இந்த விஜய்க்கு கொஞ்சமாச்சும் மரமாண்டது கலந்துருச்சா இல்லை லூசு என்னத்துக்கு இப்படி பேசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணுது. ஆனாலும் அவனுக்கு அது தோணலை. என்னடா இது இவன் இப்படி பேசிக்கிறான், நானும் அந்த சப்பு சப்புன்னு நாலு தவடியிலே வச்சிருவேன், அந்த அளவுக்கு கோவம் வருது. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ இருக்கிற சூழ்நிலையில விஜய் விட்டால் நமக்கு வேற நாதி இல்லையே, அதனால அமைதியாக தான் இருந்தாகணும். அதனால பல்ல கடிச்சுன்னு அமைதியாக நின்றுக்கிறாங்க நம்ம மல்லி. மல்லியோட பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு. ரொம்ப ஓவரா போறீங்க விஜய், கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ரொம்ப ஓவரா போனீங்க அதுக்கப்புறம் உங்களுக்கே அது பேரிடியே வரப்போகுது. ஏன்னா இவ்வளோ நாள் இவ்வளோ கஷ்டத்தை தாங்கிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. அவங்கள கொஞ்சமாச்சும் பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, அதை விட்டுட்டு சும்மா எப்போ பார்த்தாலும் நச நச நசன்னு இருந்தால் கோவம் வராது. எல்லாமே ஒரு அளவுக்கு தான், ஒரு நாள் தான் கோ கோவம் இல்லாமல் இருப்பாங்க. அதுக்காக எந்த நாளும் அப்படியே இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க விஜய், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னால் அவர் கேட்க போறாரா? அதுக்கப்புறம் குடுகுடுன்னு உள்ளா போறாரு. எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் கிட்ட கேட்க அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இதுக்கு மேலே இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க நம்மள மாதிரி இல்லை, அவங்க நார்மலாக இல்லை, அதனால் அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கிற நிலைமையில அவங்க வந்து ஒரு இது யோசனை தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பல யோசனை பல விதமாக அவங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்கள நம்ம ஏதாச்சும் ஒன்று சொல்லிகிட்டே இருந்தால் அவங்களுக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம். அதனால கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்க்காம அவர் அப்படியெல்லாம் பேசிட்டாரு.
அதுக்கும் இல்லாமல் டாக்டர்ஸும் நீங்கள் வந்து இப்படி கத்தி கத்தி பேசிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ நம்மளை சுற்றி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்களே தவிர அவங்க வந்து மைண்டு கண்ட்ரோலாக இருக்கவே மாட்டாங்க. அதனால் இனிமேல் அவங்க முன்னாடி சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து திடீர்னுங்கிறாங்க. இதுக்கு மேலே இவங்களுக்கு இப்படி நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு வெளியே வந்துடுறாங்க டாக்டர். அதுக்கப்புறமா இந்த விஜய் இருந்துக்கிட்டு அந்த ரேணுகாவை, ரேணுகா உனக்கு இன்னும் இல்லை, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன் கூடவே இருக்கேன், நீ எதுக்கும் கவலையப்படாத, உனக்கு எந்த பிரச்சனைனாலும் எந்த எல்லைக்கு வேணாலும் நான் போய் உன்னை கடவுள்கிட்டே போராடி கூட உன்னை கூப்பிட்டு வந்துடுவேன், அந்த யமனையே தோக்கடிச்சிட்டு உன்னை கூப்பிட்டு வருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்க அவனுடைய கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் அந்த ரேணுகாவோட கை மேலே விழ உடனே அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சான். என்னடா இது, இந்த படத்துலலாம் காட்டுவாங்க இல்லையா, ஏதோ ஒரு மிராக்கிள் நடந்து எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு இது மாதிரி ஆயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, பழசெல்லாம் ஞாபகம் வந்துன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு அதிசயம் நடந்துச்சு. என்னடா இது பாரா இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாங்க இதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு தெரியல, ஆனால் எல்லாமே இது உண்மையாக தான் இருக்கும் போல். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாமே ஒரு மிராக்கிள் தானே, நம்ம நினச்சதேவ நடக்குது, நம்ம ஒன்று பார்த்து போகிறோம், நமக்கு நடக்கிறது வேறு, அந்த மாதிரி தானே இதுவும் அப்படி தான் நடக்குது. சரி இது என்னத்துக்காக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கடவுளோட செயல். அப்பப்போ என்னென்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோ அப்பப்போ அது நடந்தே தீரும். அப்படி நடக்கலைன்னா நடக்கிறதுக்கும் இதுவும் இல்லை, நடக்காது இருக்கிறதுக்கும் எதுவும் இல்லை. அதனால் எல்லாமே நடந்தான் தீரும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த ரேணுகாவுக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு வர உடனே விஜயை பார்த்து, விஜய் நீங்கள் என்னை பார்த்துட்டீங்களா, நீங்கள் என்னை கண்டுபிடிச்சிட்டிங்களா, நான் உங்களை இவ்வளோ நல்லா தேடி தேடியே மென்டல் ஆகிட்டேன், இப்போயாச்சும் என்னை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பாசமலையை புழிஞ்சிட்டு இருக்க அந்த நேரம் பார்த்து உள்ளே வந்த நம்ம மல்லி கதவுலையை பார்க்குற வரைக்கும் அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து கீழே உறைஞ்சி போய் உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.